தற்போது நடந்து வரும் ஈரான் மற்றும் இஸ்ரேல் போரில் ஈரானின் வான்பரப்பு முழுவதும் தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வந்துவிட்டது. இனி நாங்கள் ஈரானை எப்படி வேண்டுமானாலும் எங்களால் புரட்டி போட்டு நொறுக்க முடியும் என அறிவித்துவிட்டார் நேதன்யாகு. அதோடு இல்லாமல் ஈரானின் உச்சபட்ச தளபதியும் கோமேனியின் நெருக்கமான வலதுகரமானவருமா சத்மானி என்பவரையும் உயிரோடு போட்டு தள்ளி இருக்கிறது. ஈரானால் சில ஏவுகணைகளை மட்டும் இஸ்ரேலை நோக்கி ஏவ முடிகின்றதே தவிர வேறு எதுவும் செய்ய முடியவில்லை. அதுவும் சில நாட்களுக்கு புஷ்வானம் போட்டு கொஞ்சம் நாழி தமாஷ் பண்ணுவார்கள். இனி ஈரான் என்னாகும் என்பது யாருக்கும் தெரியாது. ஆனாலும் எங்கள் சக்தி வாய்ந்த ஆயுதங்களை இன்னும் எடுக்கவில்லை என அவர்கள் மிரட்ட மிரட்ட மரண அடிவிழுகின்றதே தவிர ஆயுதம் எதுவும் இதுவரை வெளியே வரவில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் ஜி ஏழு மாநாட்டில் இருந்து டிரம்பர் பாதியில் ஓடிவிட்டார். அதற்கு காரணம் பல உண்டு. கடந்த இரு மாதமாக அவரின் மிரட்டலுக்கு யாரெல்லாம் அஞ்சவில்லையோ அவர்களை எல்லாம் சந்திக்க டிரம்பருக்கு விருப்பமில்லை. அதுவும் கனடிய பிரதமர் மார்க் கோனி போன்றோரை சந்திப்பதெல்லாம் டிரம்பரை அசிங்கப்படுத்தும் செயல். இதனால் சம்பிரதாயத்துக்கு சென்றவர் பாதியில் ஓடி வந்துவிட்டார். ஆனாலும் அமெரிக்கா அதிபர் மற்றும் சர்வாதிகாரி அல்லவா, ஒரு காரணம் சொல்ல வேண்டும். அதற்காக ஈரான் இஸ்ரேல் போரை கவனிக்கின்றேன், டெஹ்ரானை காலி செய்ய சொல்கின்றேன் எனச் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். போகிற போக்கில் பிரான்ஸ் அதிபரையும் உரசிவிட்டு சென்றுவிட்டார். தற்போது வேகமாக அமெரிக்காவின் சக்தி வாய்ந்த விமானம் தாங்கி கப்பல்கள் ஈரான் பக்கம் தயாராகின்றன. அமெரிக்க முகாம்களில் ஒரு பரபரப்பு தெரிகின்றது. போரை தொடங்கி இஸ்ரேல் வெற்றி என்று செய்தியினை சொல்லிவிட்டதால் இனி நான் முடித்த போர் என அவர் தம்பட்டம் அடிக்கலாம். முன்பு ஈரான் ஏவுகணை உள்ளிட்டவை பற்றி அச்சம் இருந்தது. அதை தொட்டால் முரட்டுத்தனமாக பாயும் எனும் இறுக்கம் இருந்தது. ஆனால் இஸ்ரேல் அவர்கள் முகமூடியினை கிழித்து கொடியில் காய போட்டுவிட்டது. இவ்வளவுதான் ஈரான் என்றான நிலையில் அதுவும் வலு இல்லாதவன் சிக்கினால் போட்டு போட்டு சாத்தும் அமெரிக்க இராணுவம் எப்படி பொறுக்கும்? ஒரு ஆயுத ஷோவினை காட்டி வியாபாரத்தை பெருக்கும் வாய்ப்பினை எப்படி விடுவார்கள்? அதனால் ஈரான் மேல் அமெரிக்கா ஒரு டிஸ்கோ அல்லது ஆதிவாசி நடனம் ஆட வாய்ப்பு உண்டு. இஸ்ரேலுக்கு தன்னை தற்காத்துக் கொள்ளும் அனைத்து உரிமையும் உண்டு. பிரச்சினைக்கு முக்கிய மூல காரணம் ஈரான் நாடுதான் என்று ஜி ஏழு நாடுகளின் தலைவர்கள் உச்சி மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. ஆனால் இந்தியாவுக்கு தன்னை காத்துக் கொள்ள உரிமை உண்டு. பாகிஸ்தானே அனைத்து பிரச்சினைக்கும் மூல காரணம் என வாய்திறந்து சொல்வார்களா என்றால் இல்லை. இவ்வளவுக்கும் பின்லேடனை ஒளித்து வைத்த நாடு அது. பாகிஸ்தான் இந்தியாவுக்கு எதிராக பல பாதகங்களை செய்ய அவர்களுக்கு அவசியம். இந்தியா அவர்களுக்கு எக்காலமும் ஒரு அச்சம் தரும் நாடு. இதையெல்லாம் தாண்டித்தான் சாதிக்கின்றது இந்த தேசம். அநேகமாக அது சில நாட்களில் தொடங்கலாம். நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஜெய்ஹிந்த்.